வணக்கம். அர்னாப் கோஸ்வாமி இந்த பேரை கேட்டதும் எல்லாருக்குமே தெரியும், இவன் ஒரு பக்கா RSS அடிமை அப்படின்னு. இவன் ஒரு தினத்திற்கு முன்பு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறான். என்ன வீடியோ அப்படின்னா, இஸ்தான்புல், துருக்கியில் இருக்கக்கூடிய இஸ்தான்புல்ல இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம், அந்த கட்டிடத்தை வீடியோவாக எடுத்து போட்டுட்டு அவன் ஒரு விளக்கம் கொடுக்குறான். என்ன அப்படின்னா, இது துருக்கியில் இருக்கக்கூடிய இஸ்தான்புல்ல இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டிடம். ராகுல் காந்தி காங்கிரஸ் ஏன் துருக்கியில் காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டிடத்தை அல்லது அலுவலகத்தை அங்கே கட்டியிருக்கிறார்கள்? இதுதான் அவன் போட்ட வீடியோவில் அவன் பேசிகிட்டு இருந்த விஷயம். இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்தியா பாகிஸ்தானிடையே பதட்டம் நீடித்த போது பாகிஸ்தானை பகிரங்கமாக ஆதரித்த நாடுகளுடைய பட்டியலில் சீனாவும் துருக்கியும் உண்டு. இதுக்கு பிறகு என்னன்னா, துருக்கியின் மீது பல்வேறு நடவடிக்கைகளை, அதிரடி நடவடிக்கைகளை நம்முடைய இந்திய அரசு மேற்கொண்டது. இந்த நேரத்தில் தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கிய துருக்கி நாட்டில் ராகுல் காந்தியும் காங்கிரசும் அங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு ரொம்ப கோபமாக அர்னாப் கோஸ்வாமி என்று சொல்லக்கூடிய RSS அடிமை பேசியிருக்கிறார். இப்போ இந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரலாகுது. வைரலாகுது சொல்ல வேணும், RSSகாரன் இதுக்காக தான் இருக்கான். ஏன் அவன் சமூக ஊடகங்களில் ஒரு 30 லட்சம் பேரை வேலைக்கு வச்சிருக்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி பொய்யான செய்திகளை தொடர்ந்து பரப்புவது அப்படிங்கிறதான். இப்போ காங்கிரஸ் வந்து கொந்தளிக்குது. கொந்தளித்தால் சங்கிகளிடம் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்ன? மன்னிப்பு கேட்பது அப்படிங்கிறது. உடனடியாக அர்னாப் கோஸ்வாமி என்னன்னா, எங்கள் சேனலில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தெரியாமல் இதை பண்ணிட்டாரு. ஆனால் பண்ணது அர்னாப் கோஸ்வாமி தான் இந்த வீடியோவை பண்ணுறான். அவன் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவன் சர்வசாதாரணமாக நின்று ஏதோ ஒரு பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்ச மாதிரியும் ஏதோ ஒரு பெரிய உலகத்தில் இல்லாத செயலை செய்கிற மாதிரியும் ஒரு பில்டப் கொடுத்தான். இப்போ என்னன்னா, அங்கே உள்ளே இருக்கக்கூடிய ஒரு நபர் செய்த ஒரு தவறுதலால் இந்த சம்பவம் நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியிடமும் ராகுல் காந்தியிடமும் மன்னிப்பு கேட்டிருக்கிறான் RSS அடிமையாக இருக்கக்கூடிய அர்னாப் கோஸ்வாமி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்தியா பாகிஸ்தானிடையே போர் பதட்டம் நடந்ததற்கு பிறகு RSS கைகளில் இருக்கக்கூடிய அடிமை ஊடகங்கள் எப்படிப்பட்ட பொய்யான செய்திகளை எல்லாம் பரப்பி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது தெரியும். இஸ்ரேல் வார் நடத்த நேரத்தில் நடந்த சில விஷுவல்ஸை எடுத்து இது இந்தியா பாகிஸ்தான் இடையே நடக்கக்கூடியதாக சொன்ன மோடியினுடைய நெருங்கிய நண்பர் ஊடகவியலாளர் இருக்கிறார். இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்தியா ஒருபோதும் சொல்லலை இது போர் அப்படின்னு. பகல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடந்தது, அதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை தாக்குகிறோம், இதுதான் இந்தியாவோட ஸ்டேட்மெண்ட். ஆனால் இந்தியா பாகிஸ்தானிடையே போர் என்று கூவிக்கொண்டிருந்தார்கள் RSS அடிமை ஊடகங்கள். ஆனால் அப்படி பொய்யான செய்திகளையும் மக்களிடத்தில் வெறியை தூண்டுவதற்கான வேலையும் செய்த ஊடகங்களின் மீது இந்த நொடி வரையிலும் மோடியோ அமித்ஷாவோ ஒரு சிறு நடவடிக்கை கூட எடுக்கவில்லை அப்படிங்கிறதான் உண்மை.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு தெரியும், இந்தியா பாகிஸ்தான் பதட்டம் நடந்ததற்கு பிறகு அல்லது நடந்து கொண்டிருக்கும் போது நடந்த சில விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். என்ன? அமெரிக்க அதிபருடைய தயவால் பாகிஸ்தானுடன் போர் நிறுத்தத்தை மேற்கொண்டவர் மோடி அப்படிங்கிற செய்தி இந்தியா முழுவதும் வைரலானதா இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, இந்திய படையினுடைய மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவராக இருந்த சோஃபியா குரேஷியை பாகிஸ்தானுடைய சகோதரி, அதாவது அவங்க முஸ்லீமாக இருக்கிறதுனால பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சகோதரின்னு ஒருத்தன் சொன்னான். இந்த செய்தியும் இந்தியாவில் வந்தது. இந்திய இராணுவம் மோடியினுடைய காலடியில் கிடக்கிறது அப்படின்னு ஒரு பாஜக காரன் சொல்கிறான். எந்த அளவிற்கு இது வந்து நம்முடைய இந்திய இராணுவத்தை அவமானப்படுத்துகிறார்கள் பாருங்க. இதெல்லாம் தேச துரோகம் இல்லையா? இந்திய இராணுவம் மோடியின் காலடியில் கிடக்கிறதுன்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா அவன் இதுக்கு முன்னாடி சிறையில் இருக்க வேண்டாமா? அவனை தூக்கி உள்ளே போட்டிருக்க வேண்டாமா? அவனுக்கு எதிராக கொதித்தெழ வேண்டாமா? ஆனால் எதையும் காணோம். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இராணுவத்திற்கு நம்ம இந்தியா அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை தாக்குதல் நடக்குவதற்கு முன்பே தகவல் கொடுத்தோம் அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்லியிருக்கார். இந்த செய்திகளெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் பதட்டம் நீடித்து கொண்டிருந்த அந்த காலத்தில் வந்திருந்த செய்திகள் அப்படிங்கிறது தெரியும், அதை தொடர்ந்து வந்த செய்திகள் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இவை பற்றியெல்லாம் இங்கே எந்த விதமான விவாதங்களும் இல்லை. ஆனால் ராகுல் காந்தி தேச விரோதி, காங்கிரஸ் கட்சி தேச விரோத கட்சி. ஏன் ராகுல் காந்தி கேட்கிறார், எத்தனை விமானங்களை இழந்தோம், எதற்காக முன்கூட்டியே தகவல் கொடுத்தீர்கள்? அமெரிக்கா இதில் தலையிடுவதற்கு என்ன காரணம்? அமெரிக்கா யாரு? ட்ரம்புக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தார்? இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் குறித்து அல்லது அமைதி பேச்சுவார்த்தை குறித்து யார் சொல்லியிருக்கணும்? நம்முடைய பிரதமர் மோடி சொல்லியிருக்கணும், இல்லது பாகிஸ்தான் சொல்லியிருக்கணும். ஆனால் அதற்கு முன்னரே மூக்க நுழைச்சி அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் ஏன் சொன்னார் அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறார். ராகுலை பார்த்து பயப்படுகிறார்கள், காங்கிரஸ் கட்சியை பார்த்து பயப்படுகிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் என்ன, இவ அர்னாப் மாதிரியான RSS அடிமைகளை வைத்துக்கொண்டு என்ன சொல்றது, இதோ பாருங்க துருக்கியில் காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டடம், இது மாதிரி சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. ராகுல் காந்தி வெளிநாட்டில் போய் இந்தியாவை அவமானப்படுத்துகிறார், ராகுலுக்கு இரட்டை குடியுரிமை இருக்கிறது. ஆமாம், அவர் இங்கேயும் குடிமகனாக இருக்கார், பிரிட்டனுடைய குடிமகனாகவும் இருக்கிறார். கோர்ட் என்ன சொல்லிச்சு, தூக்கிட்டு போங்கடா, இனிமேல இந்த மாதிரிலாம் வராதிங்கடா அப்படின்னு. அப்போ முழுக்க முழுக்க பொய் சொல்லுவதற்கென்றே பிறந்தவர்கள், அதை ஒரு தொழிலாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் RSS சங்கபரிவார கும்பல் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த அர்னாப் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அர்னாப் இல்லைங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய 90% ஊடகங்களும் RSSனுடைய அடிமைகளாகிவிட்டன. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் இது மாதிரியான மிக மோசமான செய்திகளை அள்ளி கொடுத்து கொண்டிருப்பவர்களின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. மோடியை கேள்வி கேட்பவர்களின் மீது, RSSஐ கேள்வி கேட்பவர்களின் மீது, இந்த ஆட்சியினுடைய மக்கள் விரோத செயல்களை கேள்வி கேட்பவர்களின் மீது, இவர்களுடைய ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்த கணக்குகளை கேட்பவர்களின் மீது தேச துரோக வழக்கு, அந்த ஊடகங்களுக்கு தடை, இப்படி எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் மோடி வெளிநாட்டில் போய் பேசின ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். சவுத் கொரியாவில் மோடி போயிருக்கும்போது அங்கே ஒரு செய்தியை பேசுகிறார். அது என்ன அப்படிங்கிறதை இப்போது பாருங்கள்.
यार पता नहीं पिछले जन्म में क्या पाप किया था, हिंदुस्तान में पैदा हुए। ये कोई देश है, ये कोई सरकार है, ये कोई लोग है। चलो छोड़ो, चले जाए कहीं और।
நம்முடைய இந்திய நாட்டை பற்றி மோடி என்ன பேசினார் என்பதற்கான சாட்சியம்தான் இந்த வீடியோ. இதெல்லாம் இருக்கட்டும், ஏன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் இந்த மாதிரியான வீடியோக்கள் எல்லாமே போயிடும். ஏன்னா இப்போ கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன அப்படின்னா, மோடி நம்மளுடைய ஃப்ரெண்ட், இந்தியாவுடைய சாரி ட்ரம்ப் வந்து நம்முடைய ஃப்ரெண்டு, இந்தியாவுடைய நெருங்கிய நண்பர், அவர் ஒரு கிரேட் பிரசிடெண்ட், அமெரிக்காவுடைய ஒரு கிரேட் பிரசிடெண்ட், இதோ நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தக்கூடிய மோடியினுடைய வீடியோலாம் இன்றைக்கி பெரிய அளவில் வைரல் ஆகுது. இதெல்லாம் ஃப்யூச்சரில் இல்லாமல் போகலாம். அதனால் இதெல்லாம் நம்ம பத்திரமா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஏன்னா ஒரு காலத்தில் இப்படிப்பட்டவர் தான் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தார் என்று நம்முடைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இப்போ நேருவும் பிரதமராக இருந்தார், மோடியும் பிரதமராக இருந்தார் அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஆதாரங்கள் வேணும் இல்லையா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.